தமிழ் சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர்தான் நடிகை renuka menon. கடந்த 2006ஆம் ஆண்டு aarya நடிப்பில் வெளியான கலாபக்காதலன் திரைப்படத்தில் aaryaவிற்கு ஜோடியாக நடித்ததன் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். renuka menon 2002ஆம் ஆண்டில் மலையாளத்தில் வெளிவந்த நம்மள் திரைப்படத்தின் மூலம் சினிமாவிற்கு அறிமுகமானார். இவர் தமிழில் முதன் முதலில் நடித்த திரைப்படம் jayam ravi நடிப்பில் வெளிவந்த தாஸ் படத்தில்தான். அதன் பிறகுதான் aaryaவின் கலாபக்காதலன் திரைப்படத்தில் நடித்தார். பிறகு ஒரு சில திரைப்படங்களில் நடித்த renuka menon 2006ஆம் ஆண்டு சுராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு சினிமாவில் இருந்து விலகிவிட்டார். 2009ஆம் ஆண்டிற்கு பிறகு திரைப்படங்களில் நடிப்பதை நிறுத்தி கொண்டார் நடிகை renuka menon. திருமணத்திற்கு பிறகு குடும்பம் மற்றும் குழந்தைகள் என மகிழ்ச்சியாக வெளிநாட்டில் வசித்து வருகிறார். renuka menon மற்றும் சுராஜ் தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். renuka menon மகள்கள் இருவரும் நன்கு வளர்ந்து நிற்கின்றனர். தன் குடும்பத்துடன் இருக்கும் புகைப்படங்களை நடிகை renuka menon பகிர்ந்து உள்ள நிலையில் அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் இவருக்கு இவ்வளவு பெரிய மகள்களா என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.